அனைத்து இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலருக்கும் வணக்கம். தற்போது இல்லம் தேடி கல்வி ஆப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. காலணி அளவீடுகள் அப்படிங்கிற ஒரு மாடியூல் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த காலணி அளவீடுகள் அப்படிங்கிற மாடியூலை பயன்படுத்தி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களின் காலணி அளவுகளை அளந்து வந்து எவ்வாறு இந்த ஆப்பில் வந்து பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இல்லம் தேடி கல்வி ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற இடத்துல இல்லம் தேடி கல்வி அப்படின்னு கொடுத்து அந்த இல்லம் தேடி கல்வி ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ் நியூ அப்படின்னா மெஷர்மெண்ட் மாடியூல் ஆடட்னு கொடுத்துருக்காங்க. வெர்ஷன் வந்து 0.0.69.
லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிங்கன்னா இல்லம் தேடி கல்வி ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலணி அளவீடுகள் அப்படிங்கிற ஒரு மாடியூல் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் லிஸ்ட் வந்திருக்கும். இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல்ஸ் மேப் பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்கூலோட லிஸ்ட்டெல்லாம் இதில் வந்திருக்கும். ஸ்கூல் நேமுக்கு கீழே அந்த ஸ்கூலோட யூடைஸ் நம்பர், டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த எண்ணிக்கை வந்து வந்திருக்கும். நீங்கள் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய மாணவர்களோட அந்த காலணி விவரங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்கூல் நேம் நேரு கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேமரா ஓப்பன் ஆகும். இந்த கேமராவை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களோ அந்த ஸ்கூலோட ஃபோட்டோவை எடுத்து ஓகே கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. ஸ்கூலோட ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும்.
அதில் ஒவ்வொரு கிளாஸஸாக நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வந்திருக்கும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே அந்த ஸ்டூடெண்ட்டோட எமிஸ் ஐடி செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி அளவுகள் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்காக ஒரு ஷீட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷீட்டை பயன்படுத்தி ஒவ்வொரு மாணவனையும் கரெக்டாக நிற்க வைத்து அந்த அளவுகளை மெஷர் பண்ணி எந்த அளவு வருகிறதோ அந்த அளவை வந்து நீங்கள் இதே போல் டச் பண்ணலாம். டச் பண்ணிங்கன்னா அந்த அளவு வந்து உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். இதே போல் ஒவ்வொரு மாணவருக்கும் நீங்கள் அந்த அளவீடுகளை செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அளவீடுகள் வந்து உங்களுக்கு சேவ் ஆயிரும். இதே போல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்று அந்த மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களுடைய காலணி அளவீடுகளை அளவீடு செய்து இந்த இல்லம் தேடி கல்வி ஆப்பில் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். நன்றி.